சங்கடகர சதுர்த்தி பூஜை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அனைவரும் இந்த அபிஷேகத்தினை கண்டுகளிக்குமாறு எங்கள் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஓம் விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி, மகா கணபதே போற்றி. சீதகல செந்தாமரை பாத சிலம்பு பலவிசை பாட பொன்னாரை ஞானம் பூந்துகில்லாடயம் வண்ணமருகில் வளர்ந்தழகெரியப்ப பேழை வைரம் பெரும்பார கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குழி கொண்ட நீலமேனியம் மூன்று கண்ணம் மும்மத சுடம் இரண்டு செவியம் இலங்கு பொன்முடியம் திரண்ட முப்பொறினுள் திகழொளி மார்பம் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே. பழுனுகர மூஜிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தாம் அருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதலையும் தெழுதம் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உள்ளம் தனில் குரு வடிவாகி குவலையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கு அருளி கோடா இதத்தால் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேச புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலம் அடக்கும் உபாயம் இன்பொரு கருணை எனக்கருளி கருவிகள் ஒழுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருகில் கடிந்து தலமொரு நான்கம் தந்த கருளி மலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புள்ளம் கதுவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையம் பேரா நிறுத்தி பேச்சுரை மறுத்தே இணைவும் கலையும் எழுத்தறிவித்து கடையில் சுழமுனை கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தில முட்டி நாழ்த்தி குண்டலி அதனில் கூடியை பிண்டழி மந்திர வெளிபட உணர்ந்து மூலாதாரத்தில் உண்டை ஆள் எழுப்பம் தெரிவித்தே நிலையம் சக்கரத்தில் ஒரு பயம் காய். ஓம் சண்முகம் சதுர்முக தூட்சமம் ஓம் என் முகமாக ஈதனக்கிய புரியற்ற காயம் புலம்பட எனக்கு தெரியட்டு நிலையம் தெரிசனப்படுத்தி கருத்திலால வாயம் காட்டி இருத்தி முத்தி நிஜனக்கு என்னை எனக்கு அருள் செய்து முன்னையில் முதலை கலைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிரித்து இருவழி இரண்டுக்கும் ஒன்றினை என்ன அருதரம் ஆனந்தை அழுத்தி என செவி எல்லை இல்லா ஆனந்தமாய் அல்லல் கலைந்து அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பலுக்கு அப்பாவாய் கணுமுட்டி நின்ற கருமுள்ளே காட்டி வேடமும் நீளம் இலங்கு நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அந்திகரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சிகரத்தினை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா வினைக்கடல் சரணே. ஓம் விநாயகா போற்றி, ஓம் விக்னேஸ்வரனே போற்றி, ஓம் கணநாதா போற்றி போற்றி போற்றி. கைத்தல நீரைய கனியப்பமோடு அவள் போரி கப்பிய கரிமுக நடி பேணி கடிதே மதியமும் வைத்தரன் மகன் மற்பொருள் திரள் புய மத யானை மத்தல் இருணை உத்தமி புதல்வனை மட்டவில் மல்லர் பணிவேனே. முத்தமிழ் இடைவினை முற்படம் கிரிதனில் முப்படம் எழுதி முதல்வோ முப்புறம் ஏறி செய்த ஆட்சி சிவனுரைதம் அச்சனை பொடி அதிதீரா அத்துயரது மணிபம் அப்புட மதமாகி அக்குற மகன் பெருமானே. கட்டள நிலை கண்ணோடு அவளை கப்பிய கரைமுக நடிப்பேணி. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, விக்ன விநாயக சரணம் கணேசா, சித்தி விநாயக சரணம் கணேசா, சக்தி விநாயக சரணம் கணேசா, சத்குரு சொரூபா சரணம் கணேசா, பார்வதி பாலா சரணம் கணேசா, பசுபதி போத்திரா சரணம் கணேசா, மோதக பிரியனே சரணம் கணேசா, முதிக வாகன சரணம் கணேசா. கணேச சரணம் கணேச சரணம் கணேச சரணம் சரணேசா. ஜெய் கணேச மூர்த்திக்கு ஜெய். ஓம் காரிய நாயக மூர்த்திக்கு ஜெய். ஓம் காரிய சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, எங்கள் வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி தவ முதல்வா, ஆனை முகத்து விநாயகனே. வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, எங்கள் வினைகளை தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி தவ முதல்வா, ஆனை முகத்து விநாயகனே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயரை துடைப்பவனே. ஆற்றோரத்திலும் புதலிலும் அமர்ந்து அரசாட்சி புரிபவனே. வெள்ளிக்கொம்பன் நாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி தவ முதல்வா, ஆனை முகத்து விநாயகா. ஓங்கார பொருளின் தத்துவமே, உள்ளத்திலே குடிகொண்டவனே. உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே. வெள்ளி கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. முச்சந்தி முக்கங்காய் உனக்கப்பா, சர்வ பொருளின் நாயகனே, முழு முதல் கடவுள் விநாயகன். முச்சந்தையில் உந்தன் கோயில்.